என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் கிழக்கு ஒன்றியம் வல்லூர் அத்திப்பட்டு பகுதியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாளை முன்னிட்டு திமுக கட்சி கொடிகளை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் ஏற்பாட்டில் வல்லூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி பிறந்தநாள் கேக் வெட்டப்பட்டு கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின் நூற்று ஒரு கலைஞரின் சிறிய சிலைகள் கட்சி நிர்வாகிகளுக்கு தொண்டர்களுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இதில் அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி வடிவேல், துணைத் தலைவர் எம் டி ஜி கதிர்வேல் ஏற்பாட்டில் ஒன்றிய கழக செயலாளர் Vallur M S K Ramesh Raj பத்தாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று முதலிடம் பிடித்த குஷிசிங் என்ற மாணவிக்கு இருபதாயிரம், இரண்டாம் இடம் பிடித்த மதுமிதாவுக்கு பத்தாயிரம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவன் நிரஞ்சனுக்கு ஐந்தாயிரம் ஊக்கத்தொகை வழங்கினார். சிறப்பாக பணிபுரிந்த அத்திப்பட்டு அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் மூத்த கட்சி நிர்வாகிகள் பொற்கிழியும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு தலா பத்து கிலோ அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் திமுகவை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர்.
ஜூன் மூன்று நூற்றி ஓராவது சாமி நடத்தப்படுகின்றது. அடுத்த இரண்டாம் வகுப்பு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. இரண்டாம் வகுப்பு செல்வி மதுவிதா அவர்கள் மாணவனுக்கு பரிசளித்து தலைவர் அவர்கள் சாலை அணித்து கௌரவிக்கின்றார். நன்றி. பாராட்டுகளும் உங்களுடைய பலமான கைத்தட்டல் நடுவே இந்த மூன்று பிள்ளைகள் முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.